தியாகராஜாக்கள். பகவான் ரமணரோட திருசன்னதியில் பக்தர் ஒருத்தர் பணிவோட பக்தியோட நின்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு கூடையில் அழகாக கட்டப்பட்ட மணமிக்க முல்லைப்பூக்களாலான 2 மாலை இருக்குது. அவர் சுவாமிகிட்ட சொல்கிறாரு, சுவாமி, பிறருக்காக தியாகம் செஞ்சு வாழக்கூடிய எனக்கு அந்த மனப்பான்மையை எனக்கு கொடுங்க, எனக்கு அருள் புரியுங்க அப்படின்னு ரமண மகர்ஷிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரு. அவர் முன்னால் அந்த மாலையவும் சமர்ப்பிக்கிறாரு. உடனே மகரிஷி புன்னகைச்சிட்டே சொல்கிறாரு, ஓ சரி சரி, இந்த 2 தியாகராஜாக்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க தியாகம் புரிகிறதுல சக்கரவர்த்தி, அவங்கள மிஞ்சி யாருமே கிடையாது. இந்த பூமானைகளை அவங்களுக்கு அனுபவித்து விடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஏன் அனுபவிச்சிரு அப்படிங்கிறாரு. ஒன்று மகரிஷி அறை சுவற்றில் சிவபெருமானும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட திருவுருவம் இருக்குது. அவங்க 2 பேரை தான் தியாகராஜாக்கள் அப்படின்னு சொல்லி பகவான் ரமணர் குறிப்பிடுறாரு. இந்த சமயத்தில் அங்கேருந்து ஒரு பக்தர் மாலையோடு வந்தவருக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறார். தியாகீஸ்வரரான சிவபெருமான் ஆலகால விஷத்தை தன் தொண்டையில் ஏற்று உலகத்தையே காத்தார். அவதார புருஷரான ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னை நாடி வந்த மக்கள் எல்லாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கொண்டதுனால கொடிய புற்றுநோய்க்கு ஆளாக்கப்பட்டார். அருளாளர்கள் உலக நன்மைக்காக தங்களது உயிரையே அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சுவாமி விவேகானந்தர் இந்த கருத்தை சொல்கிற விதமாக பிரணார்ப்பண ஜெகததாரண அப்படிங்கிறாரு. அதாவது அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகை உய்விக்க தன்மையை அர்ப்பித்தவர் அப்படின்னு ஸ்ரீ ராமகிருஷ்ணரோட மகிமையை குறிப்பிடுறாரு. இந்த மகாத்மாக்களோட வாழ்க்கை மிக உயர்ந்த தியாகமாகும் அப்படின்னு பக்தருக்கு விளக்கி கூறினார். இந்த 2 முல்லை மாலைகளும் சிவனுக்கும் குருதேவருக்கும் சாற்றப்பட்டது. தியாகத்திற்கு உயர்ந்த விளக்கமான தியாகராஜர்களாக விளங்கும் ரமணரையும் வணங்கி விடைபெற்றார் பக்தர்.